எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் குறும்புத்தனம் அப்படிங்கிற விஷயம் நிறைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி vijayakanth கிட்ட குறும்புத்தனம் ரொம்பவே அதிகமாக நிறைஞ்சிருக்குமா. ஸோ எல்லாருமே பார்த்தோம்னு சொன்னோம்னா vijayakanth எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவார், சாப்பாடு போட்டிருக்காரு, படிக்க வச்சிருக்காரு, ஹாஸ்பிட்டல் ஹெல்ப் கொடுத்துருக்காரு, எந்த ஒரு விஷயம்னாலும் ஆளுமை திறனோட செய்வார். அந்த மாதிரி பல விஷயங்களை தான் சொல்லிட்டு இருப்பாங்க. கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர், நடிப்பாருன்ட்டு. ஆனால் அவருடைய குறும்புத்தனத்தை சொல்லக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவருடைய நெருங்கிய நண்பர்கள் தான். அந்த மாதிரி அவருடைய நெருங்கிய நண்பர்கள் யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராதாரவி அவர்கள், தியாகு, வாகை சந்திரசேகர், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னோம்னா S A Chandrasekhar, S V Sekar, இந்த மாதிரி அவருடைய நெருங்கிய நண்பர்களாக இருக்கக்கூடிய வட்டாரத்தில் அவர் பற்றின விஷயங்கள் சொல்லும்போது வாகை சந்திரசேகர் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாங்க. ஸோ vijayakanth என்ன பண்ணுவார் தெரியுமா? இப்போ ராதாரவி அண்ணன் அவங்களாம் வந்து அங்கே ஷூட்டிங்கில் நடிச்சிட்ருப்பாங்க, பெரிய மீசையெல்லாம் வச்சு நடிச்சிட்ருப்பாங்க. இவர் என்ன பண்ணுவார்னா அங்கே போயிட்டு வேகமாக அந்த மீசையை எடுத்து விட்ருவாரு. அங்கே சீன் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்த உடனே அந்த மீசையை எடுத்து விட்ருவாரு. அங்கே ஒரே கலாட்டா காமெடியாக இருக்கும். இது கூட பரவாயில்ல. இப்போ என்ன பண்ணுவாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாம் ஒரு பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்போம். அதாவது ரொம்ப ஃபேமஸான நடிகர் தான், பேர்லாம் சொல்ல விரும்பலை. அவங்க தூரமாக அங்கே உட்காந்துட்டு இருந்தால் கூட vijayakanth வந்து குறிப்பாத்து அடிக்கிறதுல வல்லவங்க. எவ்வளோ தூரமாக இருந்தாலும் ஒரு கல் எடுத்து ஈஸியாக குறிப்பாத்து அடிச்சிடுவார். ஸோ அங்கே உட்காந்துட்டு இருக்க நடிகர் மேலே இங்கேருந்து ஒரு தூக்கி ஒரு கல் எடுத்து வீசுவார், ஒரு சின்ன கல் எடுத்து. அவர் தோளில் பட்டோன்னா அவர் திரும்பி பார்ப்பாரு, ஏய் யார்டா அவன் அண்ணன் மேலே கல்லை தூக்கி எறிகிறவன் அப்படின்னு சொல்லி கேட்பார். ஸோ பயங்கர காமெடியாக இருக்கும் அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாருமே. ஸோ ஒரு தடவை பார்த்தோன்னு சொன்னோம்னா நாங்கள் எல்லாருமே ஒரு காரில் ஒரு கல்யாணத்துக்காக போய்கிட்டு இருக்கோம். கலைஞர் வீட்டில் உள்ள ஒரு கல்யாணம் தான். அந்த கல்யாணத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஹோட்டல் சோலாவில் தான் வந்து பார்த்தோன்னு சொன்னோம்னா வந்துட்டு அங்கே கல்யாண பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து இது பாண்டியன் அவர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவர் வந்து மதுரைக்காரர் தான். சோலா போ சோலா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ராதாரவி அவர்கள், எப்பா போக போகிறது பெரிய வீட்டு கல்யாணம், பெரிய ஹோட்டலுக்கு போக போகிறோம், நல்லா ஸ்டைலாக சொல்ல வேண்டியது, ஹோட்டல் ஷோலா ஷோலே அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாண்டியன், ஏன் எனக்கு அப்படி தான் பேச தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சவுண்டு கேட்கு, ஷோலா ஷோலா ஷோலான்னு கேட்குது. ஆனால் என்னப்பான்னு சொல்லி பார்த்தோம்னா vijayakanth, ஆமாப்பா நானும் படிக்காதவன் தான், மதுரைக்காரன், பேச தெரியாமல் பேசுவேன், என்னையும் கிண்டல் பண்ணிடக்கூடாதுல்ல, அதான் சொல்லி பார்த்துட்ருக்கேன். இந்த மாதிரி நிறைய குறும்புத்தனங்கள்லாம் வந்து கேப்டர் பண்ணியிருக்காருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையாக வாழ்ந்த ஒரு மனுஷன்னு சொல்லலாம். அவரோட குறும்புத்தனம், அவருடைய சிரிப்பு, அவருடைய கம்பீர குரல், அவருடைய ராஜ நடை, இதுக்கெல்லாம் வந்து ஈடு கொடுக்குற மாதிரி இன்னொரு நடிகர் இருக்கவே முடியாது. கேப்டனுக்கான தனி இனத்தை அவர் சினிமாலையும் பிடிச்சிட்டாரு, அரசியல்லையும் பிடிச்சிட்டாரு, மக்கள் மனங்களையும் பிடிச்சிட்டாரு. அதே மாதிரி சொர்க்கத்துலேயும் அவருக்கு ஒரு தனியான சிறப்பான இடம் காத்துட்ருக்கோம் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு கேப்டன் அவர்கள் நடித்த படங்களே உங்களுக்கு பிடித்த படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க.